வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஓம் நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சக்திக்கு 9 ராத்திரி அது நவராத்திரி, சிவனுக்கோ ஒரு ராத்திரி அது சிவராத்திரி. விரதங்களில் மிகவும் முக்கியமான விரதம் சிவராத்திரி விரதம். அதுவே Maha Shivaratri. அத்தினத்தில் சிவ ஆலயங்களில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்றால் புண்ணியம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். வஞ்சிமலர் தமிழ் கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். ஒரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்தபோது தேவர்களால் அசுரர்களின் தொல்லையை பொறுக்க முடியாமல் பிரம்மனிடம் வழி கேட்க, பிரம்மனோ பாற்கடலை கடைந்து அமுதம் உண்டால் இறப்பில்லாத இளமையான வாழ்வை பெற்றால் அசுரர்களை வெல்வது எளிது என கூற, அதன்படி திருமாலிடம் அனுமதி பெற்று மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக அந்த மந்திர மலையில் கட்டி தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் இழுக்க, வாசுகி பாம்பின் உடல் இறுக்கமாக இருந்ததால் உடலில் இருந்த விஷத்தை கக்க பாற்கடலில் இருந்து ஆலகால விஷம் வெளிப்பட, விஷத்தின் வீரியம் தாங்காமல் சிவனிடம் தேவர்கள் முறையிட, தேவர்களை காக்க அந்த ஆலகால விஷத்தை உண்டு மயங்கி சாய்ந்தார் சிவபெருமான். அப்பொழுது சிவபெருமானை தேவர்கள் பூஜித்த காலம்தான் சிவராத்திரி. அந்த பிரளய காலத்தில் உலகம் முற்றிலுமாக அழியாமல் இருக்க இந்த அகிலத்தின் அன்னையான அகிலாண்டேஸ்வரி ஈசனை சிவராத்திரி அன்று 4 சாமங்களில் பூஜை செய்தார். Maha Shivaratri அன்று பல மலர்களாலும் வாசனை திரவியங்களாலும் அபிஷேகம் செய்ய முடியாதவர்கள் தண்ணீரையும் வில்வ இலைகளையும் ஈஸ்வரனுக்கு சமர்ப்பித்து வெல்லம் பச்சரிசியை நெய்வேத்தியமாக படைத்து வணங்கும் போது ஓம் நமச்சிவாயா ஹரஹர மகாதேவா என்ற மந்திரத்தை உச்சரித்தாலே சகல நன்மைகளையும் செய்வார் சிவபெருமான் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. அது மட்டுமல்ல, தன்னை அறியாமல் மோட்சத்தை அடைந்த ஒரு வேடனுடைய கதை. ஒரு வேடன் காட்டில் வேட்டையாட சென்றான். அன்றைய தினம் பல முயற்சிகள் செய்தும் பல இடங்களில் அலைந்தும் திரிந்தும் எந்த ஒரு விலங்கையும் வேட்டையாட முடியவில்லை. சூரியன் மறையக்கூடிய மாலை நேரம் வந்தது. அப்பொழுது ஒரு புலி அவன் அருகே வந்து விட்டது. பயந்து போன அவ்வேடன் அவன் அருகே இருந்த வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். புலியோ அவனை தின்றுவிட வேண்டும் என்ற ஆவலில் வேடன் இருந்த வில்வ மரத்தையே சுற்றி சுற்றி வந்தது. சூரியனும் மறைந்து இருள் சூழ்ந்தது. ஆனால் புலி மரத்தை விட்டு நகரவில்லை. தூக்கம் காரணமாக கண் அசர்ந்து கீழே விழுந்து விட்டால் புலிக்கு இரையாகி விடுவோமே என்ற பயத்தில் மரத்தில் இருந்த ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தான் அவ்வேடன். ஆனால் வேடனுக்கோ தெரியாமல் மரத்தின் அடியில் இருந்த சிவலிங்கத்தின் மீது அந்த வில்வ இலைகள் விழுந்தது. அது வில்வ இலையால் செய்த அர்ச்சனையாக மாறி இருந்தது. சிவராத்திரியாக அமைந்திருந்த அன்றைய தினம் இரவு முழுவதும் அவனுக்கே தெரியாமல் கொஞ்சம் கூட தூங்காமல் சிவனுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்ததால் அந்த வேடனுக்கு சிவபெருமான் முக்தி அளித்து மோட்சத்தை தந்தார் என்கிறது புராண கதை. இப்புராண கதையில் நிகழ்ந்ததைப் போல் மகா சிவராத்திரி தினத்தில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை போக்கி மோட்சம் எனும் நல்லருளையே தந்து அருளுவார். சிவராத்திரி தினத்தன்று முழு உபவாசத்தை கடைபிடித்தால் நம் இல்லத்தில் உள்ள தரித்திரங்கள் எல்லாம் விலகி வீட்டில் சுபிட்சம் குடிகொண்டு தனம் தானியங்கள்லாம் பெருகும். மனிதர்களுக்கு மிகவும் தேவையானது இரண்டு, ஒன்று உணவு, இரண்டு தூக்கம். இந்த இரண்டையும் விலக்கி சிவபெருமானுக்காக Maha Shivaratri நாளில் விரதம் இருப்பதுதான் இச்சிவராத்திரி நாளினது நோக்கம். உணவையும் உறக்கத்தையும் விலக்கினால் புலன்கள் தானாகவே அடங்கும். அப்போதுதான் இறை உணர்வில் லயிக்க முடியும். இறை நினைப்பே முக்தியை தரவல்லது. அது மட்டுமா, காரியங்கள் வீரியமாகும். நாம் செய்யும் செயல்களில் தெளிவு பிறக்கும். அவரவர் எண்ணம் போல் வாழ்க்கை இனிமையாக அமையும். Maha Shivaratri அன்று விரதம் இருந்தால் அஸ்வமேத யாகம் செய்த முழு பலன் கிடைக்கும். இந்த விரதத்தை 24 அல்லது 12 வருடங்களாவது மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினம் சிவன் கோயிலில் இரவு முழுவதும் சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ சிவனின் சிந்தனையுடன் இருந்தால் எல்லா வளமும் நலமும் பெற்று நம்முடைய சந்ததி சிறக்க இனிதே வாழச் செய்வார் சிவபெருமான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நன்றி.